உடனே ஆரம்பிச்சிட்டார், NDA தான் முன்ன அடுத்த 10 வருஷத்துக்கும் பேச்சுக்கு பேச்சு NDA, மூச்சுக்கு மூச்சு NDA ஆயிட்டார். இப்போ கேரளாலேருந்து நான் தான் முதல்வர் ஜெயிச்சிருக்கேன், ஸோ எனக்கு வந்து ஒரு கேபினெட் போஸ்ட் கொடுத்தா என்ன இவங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நான் தமிழ்நாட்டையும் சேர்த்து பார்த்துப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு அவர் ஆக்சுவலா. ஆனா அவருக்கு வந்து கேபினெட் போஸ்ட் அவருக்கு கொடுக்கல. அந்த வருத்தத்தை அவர் வந்து வெளியில சொல்லிட்டார், என்னை விலக்கி விடுங்கன்ட்டு. ஆனா அதை என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அதை பூசி மூழ்கிட்டாங்க ஆக்சுவலா. இப்போ ஆரம்பமே வந்து ஒரு பிரச்சனைகளோட ஆரம்பிச்சிருக்கு. அஜித் பவார் கேபினெட் போஸ்ட் தரல, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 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 நெருடலோட தான் இருக்காங்க. எந்த நேரத்துல எது நடக்கும்னு தெரியாம ஒரு நெருடலோட தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உடனடியாகவும் பிரிய முடியாது. நாயுடு கேட்டது, nitish kumar கேட்டது அவர் கொடுத்தாருன்னா கொடுக்கல. தெலுங்கு தேசம் 2 கேபினெட் கேட்டாங்க, ஒரு கேபினெட் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. இவங்களை எல்லாத்துக்கும் கன்சல்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. நம்ம இந்துத்துவ அஜெண்டாவை வந்து செயல்படுத்த முடியாதபடி ஒரு பிளாக்கா இருக்காங்களே, ஒரு ஹர்டலா தடையா இருக்காங்களே அப்படின்னு அவர் நினைச்சு நம்ம எப்படியாவது இன்னும் 6 மாசத்துக்குள்ள நம்மளுடைய 240 272 ஆக்கணும்னு.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் நம்ம கூட இருந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம் சார்.
தமிழ்நாடு அரசியல் களம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருந்தது. இந்தியா கூட்டணி ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா NDA கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அவங்களோட கேபினெட்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி பெருவாரியான இடங்களில் வெற்றி பெறுன்றது ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது 1-2 இடங்கள்ல கொஞ்சம் டஃபா இருக்கும்னு பார்த்தாங்க, அது மாதிரி தான் இருந்தது. கடைசியில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. நேஷனல் லெவலில் பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணி வந்து ஒரு மெஜாரிட்டி பெறும் அப்படின்ற ஒரு ஒரு ஒப்பீனியன் இருந்தால் கூட பாஜக வந்து உங்களுக்கு வந்து அவங்க கிட்ட இருக்கிற அதிகார பலம், பணபலம், பிரச்சார பலம், அம்பானி பலம், அதானி பலம், எல்லா பலமும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது, அப்புறம் பிரதமரோட ஒரு மட்டமான பிரச்சாரம், ஒரு எந்த சுதந்திர இந்தியாவில எந்த பிரதமரும் இந்த மாதிரி ஒரு மட்டமான பிரச்சாரம்லாம் பண்ணதே கிடையாது. தாலியை அறுத்துருவாங்க, தங்கத்தை அறுத்துருவாங்க, ராமர் பேரை சொன்னா கைது பண்ணிடுவாங்க, ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு தகர்த்துருவாங்க, என்னமெல்லாம் பேசிட்டாரு. அதெல்லாம் வந்து ஒரு பிரதமர் வந்து அந்த அளவுக்கு இறங்கி திறந்தாங்க. இப்ப இன்னும் அப்படியே ஒரு கண்ணியமான மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இவ்வளவு திறந்தாங்க எந்த பிரைம் மினிஸ்டரும் பேச மாட்டார் சார், அந்த மாதிரிலாம் பேசிட்டார். ஸோ அந்த மாதிரி பேசினா கடைசியில வந்து அவங்க எதிர்பார்த்த வெற்றியும் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கலன்றது அடிப்படையான ஒரு விஷயம். வெஸ்ட் பெங்கால்ல கூட கிடைக்கல. ஆனால் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு மத்திய பிரதேஷ் கை கொடுத்துருது, தெலுங்கானால கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டாங்க, கர்நாடகாவில் எதிர்பார்த்ததோட அதிகமாக வாங்கிட்டாங்க ஆக்சுவலா. அதெல்லாம் அங்கெல்லாம் congress கொஞ்சம் தெலுங்கானா கர்நாடகாவில் congress கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பீகார்ல கொஞ்சம் காலை வாரி விட்டாங்க. இந்தியா கூட்டணி சரியா வரல. நல்ல கூட்டங்கள் வந்தது, தேஜஸ்விக்கும் ராகுலுக்கெல்லாம் நல்ல கூட்டங்கள் வந்தது. பட் ஓட்டா அது கன்வெர்ட் ஆல அங்க nitish kumar உக்கு தொடர்ந்து அதிர்ஷ்டம் அடிச்சுடுது. ஆக்சுவலாக அவர் 16 இடங்களில் வெற்றி பெற்றார் அவர் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி பாயிண்டா இருக்கு, 12 இடங்களில் வெற்றி பெற்றார். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு பாஜக கூட்டணி அல்லது NDA அது வந்து ஒரு அவங்க சொல்ற மாதிரி 400 370லாம் பெறாதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஐந்தாவது கட்டம் முடியும் போது தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது கட்டம் முடியும் போதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் narendra modi அவர்கள் ரொம்ப மோசமா பேச ஆரம்பிச்சிட்டார். ஐந்தாவது கட்டம் முடியும் போது யோகேந்திர யாதவ் ரொம்ப தெளிவாக சொன்னார், 240லேருந்து 250க்குள்ளதான் பாஜக வரும்னு சொன்னார். எக்ஸாக்டா 7 கட்டம் முடியறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டார். அது வந்துடுச்சு, 240 தான் வந்துடுச்சு. இப்போ அந்த NDA உடனே narendra modiயோட குரலே மாறிடுது. அது வரை NDAன்றது வந்து அவருக்கு மைண்ட்ல இல்லவே இல்லை. உடனே ஆரம்பிச்சிட்டார், NDA தான் அடுத்த 10 வருஷத்துக்கும் பேச்சுக்கு பேச்சு NDA, மூச்சுக்கு மூச்சு NDA ஆயிட்டார் இப்போ. அதாவது அதுக்கு முன்னாடி NDAன்ற வார்த்தையே அவருக்கு தெரியல அவருக்கு ஆக்சுவலா. இப்போ என்னன்னா அந்த 3 எழுத்தில மூச்சு இருக்குன்ற மாதிரி NDA பத்தியே பேசிட்டு இருக்காரு ஆக்சுவலா. பாயிண்ட் என்னன்னா வந்து இதே இப்போ இவங்க காலத்தின் கட்டாயமா இந்த NDA கூட்டணி அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாபு எப்படி, நம்ம chandra babu naidu எப்படி பிஹேவ் பண்ணுவாரு, nitish kumar எப்படி பிஹேவ் பண்ணுவாரு, 240 ஒரு சாலிடா ஒரே கட்சி 240 வச்சிருக்கிற அந்த கட்சி ஏற்கனவே 10 வருஷ காலம் எந்த விதமான கேள்வியும் இல்லாம ஒரு சர்வாதிகாரத்தனமாக பல முடிவுகளை எடுத்து narendra modi அவர்கள் நடத்தி கொண்டிருந்த இந்த ஆட்சி இப்போ சில கூட்டணிகளை நம்பி செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது அவங்க எப்படி நடந்துப்பாங்க போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட்ஸ், எல்லாமே ஒரு விவாதத்துக்குரிய விஷயங்கள் தான். ஆனால் இது எப்படி போகும் அடுத்த கட்டத்துக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது narendra modiயோட செயல்பாடுகள்ல தான் இருக்கு. அவர் வந்து என்னடா இந்த கூட்டணிகளை நம்பி வேலை செய்ய வேண்டியதா இருக்கே, நம்ம சுதந்திரமா செயல்பட முடியலையே, இந்த 3 கேபினெட் மினிஸ்டர் உள்ள போட்டோம், 5 ஸ்டேட் மினிஸ்டர் உள்ள இழுத்துருக்கோம், மொத்தம் 11 பேர் உள்ள இருக்காங்க, இவங்களை எல்லாத்துக்கும் கன்சல்ட் பண்ண வேண்டியதா இருக்கு, நம்ம இந்துத்துவ அஜெண்டாவை வந்து செயல்படுத்த முடியாதபடி ஒரு பிளாக்கா இருக்காங்களே, ஒரு ஹர்டலா தடையா இருக்காங்களே அப்படின்னு அவர் நினைச்சு நம்ம எப்படியாவது இன்னும் 6 மாசத்துக்குள்ள நம்மளுடைய 240 272 ஆக்கணும்னு சில கட்சிகளை உடைக்க ஆரம்பிச்சார் வைக்கிறாங்க வச்சுக்கோங்க. ஒய்எஸ்ஆர் congress ஐயோ இல்லை வேற ஏதோ congress ஐயோ, நிறைய ஸ்மால் குரூப்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய அதெல்லாம் உடைக்கிறாரு இல்லை இழுக்கிறாரு அப்படின்னா அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்போ என்ன பிரச்சனைனா நாயுடுக்கும் சரி nitish kumar உக்கும் சரி கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் சரி என்னன்னா இந்த பாஜக நம்மளை எப்போ உடைப்பாங்க அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பயம். அவங்க நினைக்கிறாங்க இவங்களை நம்பி எத்தனை நாள் நம்ம ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது, அப்ப நம்ம இந்துத்துவ அஜெண்டா என்ன ஆகுது, பொது சிவில் சட்டம் என்ன ஆகுது, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்ன ஆகுது, பாரத்தின் பேரு மாத்த நினைச்சோமே அது என்ன ஆகுது, இதுக்கெல்லாம் இவங்க ஒத்துப்பாங்களா நாயுடு அப்படின்னு. இப்போ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகத்தோட தான் சேர்ந்துருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உடனடியாகவும் பிரிய முடியாது. இப்போ மந்திரி சபை ஃபார்மேஷன்லேயே கூட பார்த்தீங்கன்னா நாயுடு கேட்டதையோ nitish kumar கேட்டதையோ அவர் கொடுத்தாருன்னா கொடுக்கல. அது வந்து தெலுங்கு தேசம் 2 கேபினெட் கேட்டாங்க, ஒரு கேபினெட் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க. nitish kumar ஒரு கேபினெட் கேட்டாரு, 2 ஸ்டேட் கேட்டாரு, அவருக்கு 2 பேர் ஸ்டேட்டா கொடுத்துட்டாங்க. இது மாதிரி நிறைய சிராஜ் பாஸ்வானுக்கு ஒரு கேபினெட் ஒரு ஸ்டேட் கேட்டார், அவருக்கு ஒரு கேபினெட் மட்டும் சிராஜ் பாஸ்வானுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்கள்லாம் அதில் இருக்கு. கேட்டது கிடைக்கலன்றதான் அடிப்படையான விஷயம். இப்போ ஸ்பீக்கர் போஸ்ட்டும் கொடுக்க போறது இல்லை உங்களுக்கு. ஸ்பீக்கர் போஸ்ட் தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கூட்டணி கவர்மெண்ட்ல ஆட்களை இழுக்கிறது போறது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது ஸ்பீக்கருடைய பங்களிப்பு முக்கியமானது. கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவர் பலவிதமாக செயல்படலாம். ரெண்டாவது, பார்லிமெண்ட் நடக்கும் பொழுது சில பேரை எக்ஸ்பெல் பண்றது, சில பேரை சில பில்களை அட்மிட் பண்றது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. அதனால அதை பிடிக்கலாம்னு நாயுடுவும் nitish kumar ட்ரை பண்ணாங்க, அதுக்கும் இல்லைன்னு பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பிரச்சனைனா, நாயுடுக்கும் நிதிஷ்க்கும், நிதிஷ் வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கார். அவரால் டக்குன்னு உடனே அதை விட்டு வர முடியாது. ரொம்ப வேலை காமிச்சாருன்னா பாஜக என்ன பண்ணுவாங்க, நிதிஷ் கவர்மெண்ட்டை கவுத்து விட்டு நிதிஷ் ஆள் இழுத்து அங்க பாட்னா ஆட்சியை மாத்தி விட்டுருவாங்க. அவர் உடனே பழையபடி ஆர்ஜேடி தான் வர வேண்டியிருக்கும். ஆக்சுவலா அது நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு சொல்ல முடியாது. அதே சமயம் நாயுடுக்கு என்ன பிரச்சனைனா, சரி நம்ம கேட்டபடி இவங்க மந்திரி எல்லாம் கொடுக்கல, இருந்தாலும் நம்ம இந்த சமயத்துல வெளில வந்தா மக்கள் நினைப்பான், இலாக்காவுக்கும் ஆட்கள் கேபினெட் போஸ்ட்டுக்கும் தான் நீங்க அலையிறீங்களா, நீங்க பதவிக்காக அலையிறீங்களான்னு மக்கள் நம்ம வெறுப்பான். சரி இந்த சமயத்துல நம்ம ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் போவோம், NDAன்ற பேர்ல நம்ம கூட்டணி அமைச்சு ஓட்டை வாங்கிட்டோம், இந்த சமயத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் போவோம், நம்ம ஏகப்பட்ட வாக்குறுதி வேற கொடுத்துருவோம் விவசாயிகளுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் ரூபா கொடுக்கறது, இலவச பஸ் பயணம், அமராவதிக்கு வந்து 1.5 லட்சம் கோடி வேணும், சிறப்பு அந்தஸ்து வேணும், இதெல்லாம் மத்திய அரசை நம்பி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள விட்டு நம்ம இப்போ வெளில வந்தா இப்படி திமுக கவர்மெண்ட் 5 வருஷம் ஒண்ணுமே, அந்த பாஜக கவர்மெண்ட் ஒண்ணுமே செய்யல, அந்த மாதிரி நம்ம நிலைமை ஆகிட போகுதுன்னு அவர் சரி ஓகே இதோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலான்னு இருக்காங்க. ஸோ ரெண்டு இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒரு சந்தேகத்தோட தான் அங்க இருக்கு. அவங்களுக்கு தற்சமயத்துக்கு இதை விட்டா பெஸ்ட் ஆப்ஷன் எதுவும் கிடையாது. அதே சமயம் பாஜகவுக்கு என்னன்னா, இவங்க நீங்க எங்களை ஆட்டி வைக்க முடியாது, உங்களை நாங்க ஆட்டி வைப்போம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி 240 வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஆட்சிகளை கவுப்பதில் வல்லவர்கள். அவங்க கவிழ்த்த ஆட்சிகள் வரிசைப்படுத்தினா ஒரு 10 இருக்கும் அட்லீஸ்ட். அதனால ஆட்களை எப்படி இழுக்கிறதுன்னு தெரியும், யார் மூலமா அவங்களுக்காக தொழிலதிபர்கள் ஒர்க் பண்றாங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அம்பானி அதானிலாம் அவங்களுக்காக ஒர்க் பண்றாங்க, எல்லாம் ஈச் அண்ட் எவ்ரி எம்பியை கவர் பண்றாங்க, எவ்வளவு துட்டு வேணுமா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ என்ன அப்போ வழின்னா, இந்தியா கூட்டணி தங்களை ஒழுங்காக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். அவங்க வந்து அவங்க கிட்டே இந்த ஆளுங்க போகாத பாத்துக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் சப்போர்ட்டை தேட வேண்டிய அவசியம் இருக்கு. அவங்களும் ஒரு நெருக்கி நெருக்கி ஒரு 270 அந்த மாதிரி ரேஞ்சில் ஆட்களை சப்போர்ட் கொண்டு வந்து இப்பவே வந்து congress வந்து சுயேட்சைகள்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு 104 105 வரையும் வந்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டை வந்து நீ தேடி அப்பதான் நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு கான்பிடன்ஸ் வரும். சரி நம்ம அங்கே போனால் அந்த ஆட்சி நிலைக்கும் நீடிக்கும். இப்போ வந்து ஒரு கேப் அதிகமாக இருக்கு, 234க்கும் 272க்கும் கேப் அதிகமாக இருக்கு. வேற 240க்கும் 272க்கும் கேப் 32. அது அவங்க வந்து நிச்சயமாக வந்து இருக்கிற சுயேட்சைகள் கொஞ்சம் பேர் அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க, யார bjp சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே 245 வரையும் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்தியா கூட்டணியோட இம்மீடியட் வேலை ஒரு எஃபிஷியண்டா ஒரு எஃபெக்டிவா ஒரு ஆப்போசிஷனா செயல்படுறது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் அதிகமான ஆட்களை வந்து அவங்க பக்கத்துல இழுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கு. தாங்கள் வந்து ஒரு ஒன்றுபட்ட ஒரு குழுவா இயங்குறோம், எங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்றத வந்து மறுபடியும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னும் பல குரூப்புகளை சேர்த்துட்டு நிதிஷ்குமாருக்கும் நாயுடுக்கும் நம்பிக்கை கொடுத்தால் அவர்களும் உள்ள வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு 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 நெருடலோட தான் இருக்காங்க. எந்த நேரத்துல எது நடக்கும்னு தெரியாம ஒரு நெருடலோட தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்தியா கூட்டணி சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ ஆரம்பமே வந்து ஒரு பிரச்சனைகளோட தான் ஆரம்பிச்சிருக்கு. அஜித் பவார் கேபினெட் போஸ்ட் தரல. இப்போ அங்கே மகாராஷ்டிரா Politics ல எலெக்ஷன்ஸ் வருது வர நவம்பர் மாதம். அங்கே அஜித் பவார் குரூப்ல இருக்கிற எம்எல்ஏக்கள் ஏற்கனவே சரத்பவார் பக்கம் போகிறதுக்கு ரெடியாக இருக்கான். அதனால அவருக்கு வந்து என்ன எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே பிரஃபுல் பட்டேலுக்கும் ராஜ்யசபா மெம்பர் அவரு, இன்னொருத்தன் ஒரே ஒருத்தன் வந்து ஜெயிச்சிருக்கான். அவனுக்கு அவன் கேபினெட் போஸ்ட் கேட்கறான், இவரும் கேபினெட் போஸ்ட் கேட்கறாரு. அவன் கேபினெட் போஸ்ட் கொடுக்க மாட்டேன்னா ஸ்டேட் மினிஸ்டர் தான் கொடுக்குறேன்றான். ஸோ ரெண்டுமே ஒரு பிரச்சனையாகி இப்போ ஆரம்பத்திலேயே ஒரு அங்கே ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அஜித் பவாருடைய பார்ட்டியில உடையறதுக்கு சான்ஸ் இருக்கு, அவன் போய் சரத்பவார்ட்ட மறுபடியும் சேர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு suresh gopi அஃபேர் மறுபடியும் வந்திருக்கு. டெம்பரரியா அதை வந்து அவருக்கு கேபினெட் போஸ்ட் கொடுக்கலன்றது அடிப்படையான விஷயம். ஆனா அவர் இன்னும் சினிமாவில் நடிக்க போறாரு அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ விலகினார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கிளப்பி விடுறாங்க. பட் அவரு நெருங்கின வட்டாரத்தில் என்ன சொல்லியிருக்காரு, கேரளாலேருந்து நான் தான் முதல்வர் ஜெயிச்சிருக்கேன், ஸோ எனக்கு வந்து ஒரு கேபினெட் போஸ்ட் கொடுத்தா என்ன இவங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நான் தமிழ்நாட்டையும் சேர்த்து பார்த்துப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு அவர் ஆக்சுவலா. ஆனா அவருக்கு வந்து கேபினெட் போஸ்ட் அவருக்கு கொடுக்கல. அந்த வருத்தத்தில் அவர் வந்து வெளியில சொல்லிட்டார், என்னை விலக்கி விடுங்கன்ட்டு. ஆனா அதை என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம பேசுற இந்த சமயத்தில் அதை பூசி முழுகிட்டாங்க. ஆக்சுவலா ஏதோ அவருக்கு வந்து இல்லை அப்படிலாம் சொல்லலை, அது வந்து தவறாக செய்தி பரப்பப்பட்டு விட்டு அதுக்குள்ள அவரை மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா எடுத்த உடனே ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அது அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு இதுதானே. ஸோ அதனால அவர் ஒரு மேனேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த மேனேஜ் பண்ணா கூட கேரளால வந்து அவரை பொறுத்த மட்டும் suresh gopi ஒரு இன்னும் தொடர்ந்து ட்ரை பண்ணுவார் கேபினெட் போஸ்ட்டுக்கு. அதனால பாஜகவுக்கு ஆரம்பத்திலேயே வந்து இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கு. இன்னும் போக போக நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒரே பாயிண்ட்ல அவங்க என்னன்னா, ஒரு குரூப்பா 240 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அதனால இந்த கூட்டணி கட்சிகளை வந்து அவங்க வந்து மேனேஜ் பண்றது வந்து ஈஸி. இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் வேற ஆப்ஷன் வந்து இந்தியா கூட்டணி வலிமையா இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ரென்த்தை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தா வெளில வருவாங்க. அது எப்ப நடக்கும்னு தெரியாது. அதே சமயம் narendra modiயோட செயல்பாடுகள் மற்ற கட்சிகளை உடைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது OSR congress உடை பண்றாங்க, 4 பேர் தான் இருக்காங்க, அதுல 4 பேர் தூக்கிடும் அப்படின்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தர கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சேர்க்கும் பொழுது நாயுடுக்கும் nitish kumar க்கும் இன்னும் நிலைமை மோசமாகும். அப்ப என்ன மாதிரியான Politics டெவலப் ஆகுதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும் ஆக்சுவலா.